இந்திய விமானப்படை கடந்த 1932ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதியன்று தொடங்கப்பட்டது. தற்போது 93ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளதை கொண்டாடும் வகையில் சென்னையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான விமான வான் சாகச நிகழ்ச்சிக்கு விமானப்படை ஏற்பாடு செய்திருந்தது. அதன்படி பாராசூட் சாகசத்துடன் வான் சாகச நிகழ்ச்சி தொடங்கியது. பயிற்சி பெற்ற ஆகாஷ் கங்கா வீரர்கள் வானில் 2000 அடி உயரத்திலிருந்து குதித்து பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினர். பயிற்சி பெற்ற கமாண்டோ படை வீரர்கள் ஹெலிகாப்டரில் இருந்து கயிறு மூலம் இறங்கி தீவிரவாதிகளிடமிருந்து பணைய கைதிகளை மீட்பது போன்று தத்ரூபமாக செய்து காண்பித்தனர். தொடர்ந்து Mi-17 ஹெலிகாப்டர்களின் சாகச நிகழ்ச்சி நடந்தது. வேற்றுமையில் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் வகையில் 30க்கும் மேற்பட்ட ஆகாஷ் கங்கா வீரர்கள் பாராசூட் மூலம் வானில் சாகசத்தில் ஈடுபட்டனர். Mi-17 ரக ஹெலிகாப்டர்கள் மெரினா கடற்கரையை வட்டமடித்தபடி வலம் வர பார்வையாளர்கள் ஆரவாரம் எழுப்பி உற்சாகமடைந்தனர். பிரெஞ்சு விமான நிறுவனத்தின் தயாரிப்பான சேத்தக் ஹெலிகாப்டர்கள் வானில் பறந்து பல்வேறு சாகசங்களில் ஈடுபட்டன. மூவர்ண தேசிய கொடியை பறக்கவிட்டபடி வானை அதிர வைத்தன சேத்தக் ஹெலிகாப்டர்கள்.
வந்தே மாதரம் என்ற கரகோஷத்துடன் உங்கள் குரல் மைதானத்தை அதிரட்டும்.
மேலும் இந்திய விமானப்படையின் பழமையான டக்கோட்டா விமானங்கள் சாகசத்தில் ஈடுபட்டன. பயிற்சி விமானமான ஹார்வர்ட் தலைகீழாக பறந்து மெரினாவில் சாகசத்தில் ஈடுபட்டது காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது. Sukhoi 30 MKI, Rafale, Mirage 2000, MiG-29 மற்றும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தேஜஸ் போன்ற போர் விமானங்களின் சாகச நிகழ்ச்சிகள் மக்களை வெகுவாக கவர்ந்தது. விரைவில் இந்திய விமானப்படையில் சேர்க்கப்படவுள்ள HTT-40 ரக விமானங்களும் சாகசம் புரிந்தன. 2000 கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய C-295 ரக விமானம் மெரினா வான்பரப்பில் சாகசத்தில் ஈடுபட்டது மெய்சிலிருக்கும் வகையில் இருந்தது.
நீங்கள் பார்க்கும் இந்த மனுவர் barrel roll.
Ladies and gentlemen, look straight ahead as the pilot is now pulling up and shall continue the barrel roll towards the right, demonstrating the maneuverability of the aircraft.
தஞ்சையிலிருந்து புறப்பட்டு மெரினா கடற்கரைக்கு வெறும் 20 நிமிடங்களில் இடி முழக்கத்துடன் பறந்து வந்த ரஃபேல் போர் விமானங்களை பார்த்து கடற்கரையில் குழுமியிருந்த பல லட்சக்கணக்கான மக்கள் ஆரவாரம் செய்து உற்சாகமடைந்தனர். வானில் பறந்தபடியே ரஃபேல் போர் விமானங்கள் எரிபொருள் நிரப்பியதை மக்கள் கண்டுகளித்தனர்.
இந்திய விமானப்படையின் பழமையான டகோட்டா விமானங்கள் வானை வலம் வந்து சாகசம் புரிந்தன. வானிலிருந்து போர் புரியும் திறனுள்ள MiG-29 ரக விமானங்கள் வானில் சீறி பாய்ந்து மிரளச் செய்தன. 2000 கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய C-295 விமானம் மெரினா வான்பரப்பில் சாகசத்தில் ஈடுபட்டு சிலிர்க்க வைத்தது. கடலோர படையின் P-81 ரக விமானங்கள் சென்னை மெரினா கடற்கரையில் சாகசம் புரிந்து மக்களை மெய்சிலிர்க்க வைத்தன. சிறிய இலகு ரக சூப்பர்சானிக் விமானமான தேஜஸ் விமானங்கள் வானை வட்டமடித்து சாகசம் செய்தன. காண்போரை வியப்புக்குள்ளாக்கும் ஆகாஷ் கங்கா அணி ஸ்கை டைவிங் விமானங்கள் ஒன்றுடன் ஒன்று மிக நெருக்கமாக வந்து சாகசங்களில் ஈடுபட்டன. காண்போரை கவர்ந்தெழுக்கும் வகையில் ஏரோபாட்டிக் விமானம் வானில் லாவகமாக வந்து குட்டிக்கரணங்கள் அடித்தன. கார்கில் போரில் பங்கேற்ற நவீன வசதிகள் கொண்ட ஜாகுவார் விமானங்கள் விண்ணில் வலம் வந்து ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. இதேபோன்று தேஜஸ் ரக விமானங்கள் வானில் அசத்திய சாகசங்கள் மெரினா கடற்கரையை அதிர வைத்தன. இலகு ரக சூப்பர் சோனிக் போர் விமானமான தேஜஸ் மூலம் பாண்டியன் குழுவினர் நிகழ்த்திய கண்கவர் அணிவகுப்பை மெரினாவில் திரண்டிருந்த லட்சக்கணக்கானோர் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். அனைத்து வானிலை தருணங்களிலும் போர் புரியக்கூடிய சுகோய் ரக விமானங்கள் விண்ணில் சீறி பாய்ந்து வியப்பில் ஆழ்த்தின. சாரங் குழுவினரின் ALHM K1 ரக ஹெலிகாப்டர்களின் கண்கவர் வான் சாகசத்தை மக்கள் வியந்து பார்த்தனர். விண்ணை அதிர வைக்கும் ஓசையுடன் 5 ஹெலிகாப்டர்கள் புகையை கக்கியபடி வானில் வலம் வந்தன. வானில் சுழன்று வந்தும் மேலும் கீழுமாக பறந்தும் ஒன்றோடொன்று மோதுவதை போன்று ஹெலிகாப்டர்கள் வானில் நிகழ்த்திய சாகசம் காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. வட்டமிட்ட ஹெலிகாப்டர்கள் வானில் ஹாட் வரைந்து பார்வையாளர்களை திகைக்கச் செய்தன.
Banking until their rotors are nearly vertical and crossing in very close proximity.
C-17 ரக விமானத்தின் மகாபலி சூரியகிரண் அணிவகுப்பு மக்களை வியப்பில் ஆழ்த்தியது. சூரியனை நோக்கியபடி சீறி பாய்ந்து மெய்சிலிர்க்க வைத்தது. ஹாக் ரக விமானங்களின் கண்கவர் சாகசம் பொதுமக்களை வியப்பில் ஆழ்த்தியது. ஹாக் ரக விமானங்களின் மூலம் சூரியகிரண் குழுவினரின் சாகசம் மெய்சிலிர்க்கும் வகையில் இருந்தது.
விமான சாகச நிகழ்ச்சியை முதலமைச்சர் MK Stalin, துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin, அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், விமானப்படை தலைமை தளபதி AK Singh உள்ளிட்ட விமானப்படை அதிகாரிகள் நேரில் கண்டுகளித்தனர். 21 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் நடைபெற்ற விமானப்படையின் சாகச நிகழ்ச்சியை காண மெரினா கடற்கரையில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. கடல் அலையை கூட மிஞ்சும் வகையில் மக்கள் கூட்டம் இருந்தது. கடற்கரையில் குடைபிடித்தவாறு மக்கள் திரளாக கூடியிருந்து வானில் நிகழ்ந்த சாகச நிகழ்ச்சிகளை ஆர்வமுடனும் உற்சாகத்துடனும் கண்டு ரசித்தனர். வான் சாகச நிகழ்ச்சியின் நிறைவாக சேத்தக் ஹெலிகாப்டர்கள் மெரினாவில் தாழ்வாக பறந்து மக்களை புகைப்படம் எடுத்து உற்சாகப்படுத்தியது. வானில் வர்ணஜாலம் புரிந்த விமானங்களால் மக்கள் பூரிப்படைந்தனர்.
வேற லெவலில் இருக்குங்க. இந்த ரஃபேல் ஜெட்டு, சோனிக் ஜெட்டுலாம் அப்படியே மின்னல் வேகத்தில் போகுது. அந்த டபுள் லூப் பண்ண ஃப்ளைட்லாம் பார்க்கும்போது எப்படி பண்ணுறாங்கன்னு தோணுது. எல்லா ஃப்ளைட்டோடைய பைலட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைமுங்கிறதுனால க்ரௌடும் நிறைய இருக்குது. அண்ட் ஏர்ஃபோர்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் டிராஃபிக் எல்லாமே நல்லா செக்ரிகேட் பண்ணி இந்தியன் சென்னை போலீஸ் வந்து நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. So it's a very good show.
வரது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட வந்து இங்கே வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருந்தது. இங்கே நிறைய ஷோஸ் நல்லா ஃப்ளைட்டில் நிறையா இருக்கிறது வந்து பசங்க பார்க்குறது ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. நல்லா இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்தது. இங்கே நிறைய டீட்டெயில்ஸும் கொடுத்துருந்தாங்க pilots. So it is better. இது மாதிரி நிறைய ஷோஸ் நடந்தால் நல்லாயிருக்கும்.
ரொம்ப சூப்பர். நாங்கள் புது புதுசாக நிறைய விஷயத்தை பார்த்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தோம். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தமிழ்நாட்டுக்கு ரொம்ப thanks, கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks, இந்த மாதிரி எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி பார்க்க வச்சதுக்கு.
நிஜமா இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் நேரில் பார்க்குறோம். இது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எங்களுக்கு. இது ரொம்ப ஃபீலிங் சூப்பராக இருந்தது. நான் எதிர்பார்த்ததை விட அதிகம், எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா இருந்துச்சு.
மெரினா கடற்கரையில் காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெற்ற இந்த வான் சாகச நிகழ்ச்சியை 15 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கண்டுகளித்தனர். இந்த சாதனை லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெறவுள்ளது. உலகத்திலேயே அதிக மக்கள் நேரில் கண்டு ரசித்த ராணுவ நிகழ்ச்சி என்ற சாதனை படைத்துள்ளது சென்னை விமான சாகச நிகழ்ச்சி. விமானப்படையின் சாகச நிகழ்ச்சியையொட்டி சென்னை மெரினாவில் சுமார் 8000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். பொதுமக்களின் வசதிக்காக மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் கூடுதல் பேருந்துகள், மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பில் மினி பேருந்துகள் இயக்கப்பட்டன. சென்னை விமான சாகச நிகழ்ச்சியை காண்பதற்கு தமிழ்நாடு அரசு சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்ததாக பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர்.